இந்த சொத்து நினைச்சிருப்பாரு இந்த கல்பட அமைதி வேணுமா வீட்டுக்குள்ள அல்லாவுடைய அருள் இறங்கினா அந்த வீடு ஒத்துமையாகிறோம் எல்லாருடைய கல்பும் ஒன்று சேர்ந்துடும் பண்றான் அந்த அருள் வராவிட்டால் எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு சொத்து இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது இந்த அருள் வீட்டுக்குள்ள வரணுமாக இருந்தால் என்ன செய்யணும் நம் குடும்பம் சந்தோஷமாக வாழணும் என்ற என்ன செய்யணும் நம்ம வீட்டுக்கு அருள் வருகிற வழியை திறக்கணும் நம்ம கதவை தோrnd வெச்சா அருள் வந்துருமான்னு கேட்ட இல்ல. அல்லாஹ்வுடைய ரஹமத் நம்ம வீட்டுக்கு வரணும் என்றால், லைன் ஷக்கர்தும் லாஸீதன்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால், அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவான் என்கிறாங்க. எப்படி சொல்றான் தெரியுமா அல்லாஹ்? நான் இதை அதிகப்படுத்துவோன்னு சொல்லல. நீங்க blank-அ ஃபில் பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு தந்த வாய்ப்பு என்ன? ஃபில். நீங்க ஃபில் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பமானதை போட்டு லைன் லஸீத் என்னக்கும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் எதை இறைவா நன்மைகளை எல்லாம் அதிகப்படுத்துவேன் நம்ம பிஸ்மில்லான்றோம் பிஸ்மில்லால ஒரு பகுதி நாம தான் ஃபில் பண்ண போறோம் பிஸ்மில்லான்னா என்ன அர்த்தம் அல்லாஹ்வின் பெயரால் அல்லாஹ்வின் பேரால் என்னப்பா அல்லாஹ்வின் பெயரால் மைக்க பிடிக்கிறேன் அல்லாஹ்வின் பேரால் ஃபேன போடுறேன் அல்லாஹ்வின் பேரால் சாப்பிடுறேன் பிஸ்மில்லாவுக்கு பிறகு வர்றது நீங்க

ஒரு சீக்ரெட் அல்லாஹ் சொல்லி தருகிறார் அல்லாவிடம் இருந்து ரஹமத் இறங்கணுமா நீங்க சண்டி செலுத்து அப்படி என்ன எப்படி நன்றி செலுத்துறது எந்த விதத்துல நன்றி செலுத்துறது என்று பாத்தீங்கன்னா நன்றி உணர்வு நமக்கு ரொம்ப கம்மி நம்ம மறந்துடுவோம் இன்னல் இன்சானல் இறப்பிகி லக்னோத் என்கிறான் அல்லா மனிதன் மிகவும் நன்றி கெட்டு நடக்கிறான் நன்றி மறந்து நாம் நன்றி செலுத்தணும் என்றால் அந்த நன்றி செலுத்தக்கூடிய சிந்தனைகள் நமக்குள்ள பிறக்கணும் அதுக்குத்தான் அல்லாஹ்வுடைய அருக்கொடைகளை நாம் நினைத்து பார்க்கணும் இஸ்லாத்துல ஒரு இபாதத்து இருக்குது தொழுக நோம்பு மட்டும் மட்டுமல்ல இப்படியே உட்கார்ந்து வானத்தை பார்த்து யோசிச்சுங்கடா அது இபாதத் அதை செய்ய மறுத்தால் சின்ன பாவம் நினைச்சிடாதீங்க அல்லாஹு சொல்றான் வலக்கது ஜரஹனா லி ஜஹன்னம கலவெடுத்தாங்களா மோசடி பண்ணாங்களா அதெல்லாம் பண்ணிருப்பாங்க அது பண்ணாட்டி ஒரு மேஜர் மிஸ்டேக் அல்லாஹ் சொல்றான் நரகத்துக்கு கொண்டு போய் போறதுக்கு அவங்க எப்படி குவாலிஃபைடா ஆனாங்க நரகத்துக்குன்னு கேட்டா ولاكذ زرعنا في جهنم كثيرا من الجن والانس من ادقمانவர்கள் நரகத்துல மைனாரிட்டி ஜென்னாவிலே மேஜாரிட்டி நரகத்துல இங்க மேஜாரிட்டி போட்டாதான் ஆட்சியாளர் வருவார் அங்க அல்லாஹ் ரப்பலாக நீ ஜென்னாவுக்கு தரரது மைனாரிட்டி கொஞ்சம் பேர் ஜென்னாவுக்கு அதிகமான பேர் জাহান্নத்துக்கு அவங்க செஞ்ச தப்பு என்ன ஏறிவா நம்பர் 1 லஹுன்குலூபுன் லா யஃபகஹுன بيها அவங்களுக்கு قلபுகள இருக்குது

அருட்கொடைகளை நாம் பார்க்கிற விதம் அருட்கொடைகளை பார்த்தால் நம்முடைய தலைகள் சஜிதாவுல போயிரும் அதுக்கு பேர் சுக்குர் நாம் சுக்குர் செஞ்சால் நம்முடைய வீட்டுக்கு நம்முடைய கல்புகளுக்கு ரஹமத்து இறங்க ஆரம்பிக்கும் அதனால் இது எப்படி நடக்க போகிறது என்பதை தான் இன்ஷா அல்லாஹ் மிக சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் அல்லாஹ் ரப்புலாரின் முதலில் நாம யார் என்று சொல்லி தருகிறோம் மனிதன் யார் மனிதன் எப்படிப்பட்டவன் என்பதை அல்லா சொல்லித்தர நேரத்தில் சொல்லுவோம்

குருவான் இறங்குற நேரம் அரபுகள் சொன்னாங்க காதை பொத்துங்கன்றாங்க என்ற ஒரு அற்புதமான மெசேஜ் ஒரு குருவான் ஒரு ஆதியா திவபகா ஒரு பெரும் பிக்சரோட அல்ல அனுப்புறான் வேகமா எதிரிய டாக்கெட் பண்ணி மிக கோபமா கட்டும் ஸ்பீடா சத்தத்தோடு ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாகன்றான் அவ்வளவு பேரும் திரும்பி பார்ப்பாங்க என்ன மெசேஜ் அல்ல சொல்றான் வேகமான குதிரை எங்களுக்கு நம்ம ஊர்ல என்ன தெரியும் நம்ம இங்க மீனவர்கள் இருந்தா மீனை பத்தி பேசணும் இங்க பிசினஸ் மந்திர பிசினஸ் பத்தி பேசணும் அவரும் தீப்பொறி கிளம்பு வேகமா அது ஓடுற நேரம் நம்ம ஒரு பெரிய ஒரு இரும்பு கொண்டு போய் கல்லில் அடிச்சிட்டோம்னா எப்படி தெரிக்குதோ தீப்பொறி கிளம்புற அளவுக்கு வேகமா ஓடுற குதிரைன்றான் அதையும் வேகத்தை சொல்றான் இந்த ஆயுத்துகள் ஓலப்பக்கு நம்ம கண்ணு முன்னாடி வெறியோடு வைராக்கியத்தோடு எதிரி முன்னாடி நிக்கிறன ஒரு பெண் குதிரைகள் வேகமாக அது மூச்சடிக்கிற சத்தத்தோடு வேகமாக ஓடுற ஒரு பிக்சர் அல்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறான் ஏன் யாரா என்ன பாடம் நடத்தப்படுகிறது ஒல் ஆதி ஆத்தி சூராளு ஃபல் முரியாத்தி கதா ஃபல் முகிராத்தி சு க ஃபல் சுபஹா அதிகாலை நேரத்தில் சுப நேரத்தில் காலை நேரத்தில் அந்த குதிரைகள் வேகமாக விரைந்து ஓடக்கூடிய சீப்பு அதாவது எல்லா இடத்துலையும் என்ன செஞ்சுருவோம் வேகமாக ஓடக்கூடிய அந்த குதிரையின் மீது சத்தியமாக என்றான் பாஞ்சு ஓடக்கூடிய குதிரை அ சோறு நபிஹி அண்ணக்கா அல்லாஹ சொல்கிறான் அந்த இதுவும் வேகம்லாம் ஒவ்வொரு ஆயத்தை நீங்க பார்க்குற நேரம் அந்த ஒவ்வொன்றும் வேகம் அந்த புழுதி கிளம்பிடும் அது ஓடுற நேரம் கட்டுமையாக குதிரை ஓடினதுக்கு கூட குதிரை போனதே தெரியாது அவ்வளவு வேகமாக புழுதியை கிளப்பி விட்டிருக்கும் அந்த அது என்னத்தர்ல சொல்லலானா வேகம் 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 எதிரியை நோக்கி டாக்கெட்டில் வேகமாக ஓடக்கூடிய அந்த குதிரை தீப்பொடியை கிளப்பிட்டு ஓடுது போய் அதனுடைய பாதம் படுற நேரம் தீப்பொடி கிளம்புது அது ஓடுற நேரம் புழுதிகள் அப்படியே அதை சுற்றி வருகுது புவசத்னபி ஜம்மா எத்தனையோ பேர் கத்தியோடும் வாலோடும் நிக்கிற நேரம் அத தூண்டி விட்டு அந்த எதிரிகிட்ட போங்கண்டா அந்த எதையும் பார்க்காம எஜமானன் சொன்னதுக்காக வேண்டி ஓடி அது போய் வெட்டுது அதாவது வெட்ட அதுக்கு மேல இருந்து அந்த குதிரை தனக்கு கத்திப்படுமே சிந்திக்காம ஓடிச்சு இது அப்படியே சொல்லி போட்டல்ல சொல்றான்

அதிகாலையில் போகணும் என்ற எனக்கு சுபகுக்கு கெலும்பேலான்னு குதிரை சொல்லார் எதிரிய நோக்கி போகணும் என்ற எஜமானன் போகிற அந்த பயணத்துக்கு குதிரை ரெடி ஆகுது அது வேகமா போகுது அதனுடைய எல்லாத்தையும் மறந்து தன் எஜமானன் சொன்ன தூரத்துக்கு நோக்கி போகுது அவ்வளோ எதிரிகள் நம்மளை நோக்கி இருக்கிற நேரம் அது வீரியமா வேகமா ஓடுது இந்த எஜமானனுக்கு குதிரை இவ்வளவு கட்டுப்படுவது அதிகாலையில் எழும்பிச்சு போட்ட சாப்பாடுக்கு இப்படி நண்டு செலுத்திச்சே மனிதா நீ சுபோக்கு எழும்புனியா உனக்கு இறைவன் ஒரு டாக்கெட்டை செய்கிற நேரம் செஞ்சியா இன்னல் இன்சானல் இறப்பிக இழக்கணும் அவனுடைய ரப்புக்கு அவன் நன்றி கட்டு நடக்கிறான் இதுக்கு என்ன ஒரு நாக்கு ரெண்டு உதடுகளை தரவில்லையான்னு கேட்கிறான் இதெல்லாம் கேட்கறதுக்கு பதில் என்ன தெரியுமா ஆமாயா அல்ல நீ தந்திருக்கிற இது இல்ல அல்லாஹுவை கண்டு கொண்டு நம் சஜிதாவுல கீழே உலனம் அல்லாவுடைய இல்லையார்கள் இதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புலான் இப்படி அழகான பாடத்தை நடத்தினான் நீ போட்டு வர்ற குதிரை அவ்வளவு வேகமாக போகுது நாலு வாழ்வெட்டு வெட்டினால் நிக்கல நீ சொல்ற இடத்துக்கு அது போகுதுண்டா உன் இறைவன் உனக்கு கட்டில நேரம் உன்னால முடியுதா குதிரை மாதிரி நீ செய்றியா இறைவன் அல்லாஹ் ரப்புல்லாலும் நமக்கு பாடம் நடத்துறான் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுல நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறணும் அது சிந்தனையில் தான் நமக்கு அதை செய்யலாம் நம்ம லைஃப்ல காலிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறதுக்கு டைம் கொடுக்கற மாதிரி சில சிக்கர்களுக்கு நேரம் கொடுத்துட்டே இருக்கணும்

நானும் நீங்களும் இந்த நன்றி செலுத்துதல் எப்படி இருக்கிறோம் என்பதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா குருவான்ல இருந்து பெற்றோர்கள் விஷயத்திலிருந்து நான் தொடங்கலாம்னு நினைக்கிறேன் இந்த நியமத்தை புரியணும்டா அல்ல அற்புதமான ஒரு பாடம் நடத்துறான் தாய் தகப்பனை பத்தி சொல்ற நேரம் ரெண்டு பேரும் அவ் கீழாகுமா ஒரு ஆள் ஆகுமா அல்லது அவ் கீழாகுமா வயது வயது முதிஞ்ச உங்க அல்லது உமாவும் வாப்பாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் உங்கள்ட்ட இருக்கிற நேரம் இந்த கல்கிபர் அவங்க ரொம்ப வயசு போயிட்டாங்க இப்ப அவங்க ரெண்டு பேரும் உங்களோட நிக்கிற நேரம் எப்படி நடக்கணும் என்று அல்லாஹ் ஒரு துவா சொல்லி தர்றான் என்ன கேட்கணுமா ரப்பானா ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சதீரானு துவா கேட்கணும் இந்த துவாவை எப்படி கேட்கணும் என்ன சந்தர்ப்பம்னு நல்லா சொல்றான் ஏன்னா நம்ம நன்றி உணர்வு கொஞ்சம் பாருங்க ரெண்டு பேரும் வயது முதிர்ந்ததுக்கு பிறகு அல்லா சொல்றோம் வலா தென்ஹர்ஹுமா அவங்க ரெண்டு பேரும் விரட்டாதீங்கன்றான் வயசு போக போக ஒரு வயது முதிர்ந்த தாயின் தகப்புன்னு பேசுற நேரம் தொல்லையா போயிரும் இவங்க என்ன உளர்றாங்க இவங்களுக்கு ஒண்ணும் புரியாதா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறாங்களே உமா இருந்தா வீட்டுல பிரச்சனையே உமாவுக்கு ஒண்ணுமே கட்டம் வருமா அந்த கட்டம் வர்ற நேரம் அவங்க பேசுறது நமக்கு பிரச்சனையா போயிருமா அவங்க நமக்கு பிரச்சனையா போயிருமா குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு நாமளே சொல்லிடுவோம் அந்த நேரத்தில் அவங்க விரட்ட தோணுமா அப்படிப்பட்ட கட்டத்தில் அவங்களுக்கு அதாவது நீங்க சொல்ல தோன்ற மாதிரி இருக்கு சின்ன அதுக்கு மறைக்கிறதுக்கு எந்த தேவையும் உணர்வும் இல்லை இவர் நல்ல பெரிய ஆளா இருப்பாரு ஊருக்கே பெரிய ஆஜியாரா இருப்பாரு வயசு போக போக அவருக்கே தெரியாது நான் மறைச்சிட்டேனா இல்லையாண்டு அவர் மெல்ல மெல்ல கூன்புல ஆரம்பிச்சிருவாரு எப்படி தோணும் இப்ப மலைச்சலம் கழிச்சுங்க இப்பதானே சுத்தப்படுத்தினேன் அதோடு ஏன் அங்க நடக்குறீங்க ஏன் அடுத்த வீட்ல போய் இதை பேசினீங்க அல்லாஹ் சொல்றான் இப்படியான ஒரு கட்டம் விடுற நேரம் உங்களுக்கு நன்றி மறந்துடுவீங்க உங்க உம்மா யாரு சின்னத்துல உங்களை போட்டு துவச்சி சுத்தப்படுத்தி அழகா உங்களை சிவி சிங்காரிச்சு அழகா அனுப்பினவங்க நீங்க உளுந்தா தேம்பி தேம்பி அழுதவங்க உங்களுக்காக வேண்டி தன் வாழ்க்கை அர்ப்பணிச்சவங்க உங்களுக்கு சாப்பாடு தீத்தி விட்டு மிஞ்சதை சாப்பிட்டவங்க பெருநாளைக்கு உங்களுக்கு உடுப்பு தந்தவங்க இப்போ உங்க முன்னாடி நீங்க சின்னத்துல எப்படி அவங்க சின்னவங்களா மாறிட்டாங்க அவங்க வயசு எண்பது அவங்க இப்ப ரெண்டு வயசு புள்ள மாதிரி அங்கேயே மலஜலம் கழிப்பாங்க அல்லா சொல்ற இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீங்க சங்கமிச்சா நீங்க மறந்துருவீங்க அவங்க யாருன்னு நீங்க மறந்துருவீங்க உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை மறந்துருவீங்க உங்களுக்கு வலாம் வரும் வல தக்குல ஹுமாフ சீயேன்றொரு வார்த்தை உங்களுக்கு சொல்லாதீங்க நூறு தடவை சீ என்று சொல்ல தோணும் ஏன் இப்படி பண்ண சின்னதோட சண்டை பிடிப்பாங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்க தோணும் அல்லாஹ் சொன்னான் அவங்க யாரு தெரியுமா உங்க தாய் தகப்பன் வல தக்குல ஹுமாフ உஃபண்ட வார்த்தை சீ என்று சொல்ல ஏழு ஆறு சொல்ல கூடாது வல அவங்கள விரட்ட கூடாது

எங்களுக்கு எப்படி இறக்கம் காட்டினார்களோ எங்களை எப்படி பார்த்தார்களோ அப்படி இறக்கம் காட்டு கல்விலாம் எதை எடுத்து வைக்கிறான்னு இருந்து உழுவுற நேரம் நீங்க சின்னத்தில் உங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போன நேரம் நாலு நாள் நீங்க ஹாஸ்பிட்டல் நிக்கிற நேரம் அவங்களுக்கு நாலு நாள் தண்ணி குடிக்க மறக்கிற நேரம் பசியே வரல அவ்வளவு பாசத்தோடு உங்களோட இருந்தாங்களே உங்க உமா அவங்களுக்கு நன்றி கெட்டு நடக்காதப்பாஹுமா சின்னத்திலே சின்னத்தில் எப்படி எங்களை பார்த்தார்களோ அப்படி அவர்களுக்கு அருள் புரியா அல்லாட்டும் இதை சொல்லுதண்டா நாம் நன்றி மறந்துடுவோம் என்பதனால் என்ன அல்லாஹுடைய அதனால் நன்றி உள்ளவர்களான நம்ம மாறணும் இறைவன் யார் என்பதை நாம் புரியணும் இது தாய் தலைப்பன் விஷயத்தில் இப்படி என்றா இறைவன் விஷயத்துல நாம நம்ம நேரத்தை ஒதுக்கி சிக்கி செய்யணும்